வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ஐயோட புதிய வேக புயல் PALTAN படையோட நெக்ஸ்ட் MALINGA அப்படின்னு சொல்லி இப்போது நம்மளுடைய ரீஸ் டாப்லியை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஹையாக நேட் பண்ணியிருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ் டீமோட coaching crew. So Mumbai Indians டீமோட கோச்சிங் க்ரூ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஆக்ஷன் பைஸ் பற்றின நிறைய விஷயங்கள் இருந்தது. அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவை போடுறேன். பட் அதில் நான் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஆன்டிசிபேட் ஆகி பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து ரீஸ் டாப்லியோட விஷயம். ஸோ ரீஸ் டாப்லியை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு இந்த தடவை வாங்கியிருந்தாங்க. ஸோ எஸ்பெஷலி கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா துஷாராவோட இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஸோ இப்போது ரீஸ் டாப்லி உள்ளே வந்திருக்கிறாரு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு பும்ரா ட்ரெண்ட் போல்ட் அப்படிங்கிற காம்பினேஷன் நம்ம பார்த்தது தான். இவரை ரீப்ளேஸ் பண்ணி தான் போல்ட் வந்திருக்கிறாருன்னு நம்ம யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டு துஷாராவும் பெரிய லெவலில் ஒரு ட்ரெண்ட் போல்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இங்கே கொடுக்கல. ஆனால் ட்ரெண்ட் போல்ட் வந்துட்டு எப்போவுமே தனி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா துஷாரா வந்து லாஸ்ட்டாக ஐபிஎல்லாம் முடியும் போது தான் ஒரு பீக் ஃபார்முக்கு போனார். ஸோ அது வரைக்கும் ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட இருந்தது. ஸோ மும்பை இந்தியன்ஸ்க்கு எப்போவுமே வந்துட்டு ஒரு பேசர், ஒரு தரமான ஒரு பேஸ் பவுலர் அப்படின்னா ஞாபகம் வர்றது மலிங்கா. இப்போது மலிங்கா மும்பை இந்தியன்ஸ் டீமோட பவுலிங் கோச்சாக இருக்கிறாரு. ஸோ அந்த லெவலுக்கு இப்போ வந்துட்டு ரீஸ் டாப்லியை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய எய்மாக இருக்குது. ஸோ ரீஸ் டாப்லியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஃபஸ்ட்டு அவருடைய உடம்பு ஒத்துழைக்கணும். ஏன்னா அவருக்கு வந்துட்டு நிறைய இன்ஜுரி கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஆர்சிபிக்காக ஆடுறேன்னு சொல்லி ஆடி ஸோ அடுத்தாவது வந்து ரெண்டாவது மேட்ச்லேயே அவர் வந்து இன்ஜுரி ஆகி ரூல் அவுட் ஆகி போயிட்டார். இன்டர்நேஷ்னல்லையும் அந்த இன்ஜுரி கரியர் அண்ட் த்ரெட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போவுமே வந்துட்டு ரீஸ் டாப்லி இன்டர்நேஷ்னலில் அன்அவைலபிள் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாரு. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்கும் போது அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீஸ் டாப்லியோட பேர் இங்கிலாந்து டீம் அனௌன்ஸ் பண்ணல. ஜோஃப்ரா ஆர்ச்சர், கஸ் அட்கின்சன் அப்படின்னு சொல்லி அவங்களோட நேம்லாம் வந்திருக்கே தவிர ரீஸ் டாப்லியோட நேம் வரல. ஸோ இதையுமே அங்கே அவங்க ஆன்டிசிபேட் பண்ணி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு பிரைமரி பிளேயராக இப்போ வந்து ரீஸ் டாப்லி இருக்கலாம். ஸோ ஏன்னா அவங்க வந்துட்டு இதை ஒரு பாசிட்டிவாக தான் நோட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இப்போ இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு அவர் அவைலபிளாக கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் our injury அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிறது இல்லை. இதுக்கப்புறம் ஒரு பிளேயர் இன்டர்நேஷ்னலில் போய் மேட்ச் ஆடி அந்த இடத்துல வந்து இன்ஜுரி ஆனார் அப்படின்னா ப்ராப்ளம். இப்போ அவர் ஃப்ரெஷ்ஷாக ஐபிஎல்ல ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு ஐபிஎல்லோட அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து பார்த்திங்கன்னா ஜான்லேயே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல ப்ராக்டிஸ் செஷன் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போது ரீஸ் டாப்லி ஃப்ரீயாக தான் இருப்பார், ஃப்ரீ ஏஜென்ட்டாக இருப்பார். அப்போ ரீஸ் டாப்லியை வந்துட்டு வர வச்சு ப்ராக்டிஸ் செஷனில் ட்ரெயின் பண்ணி நாங்கள் ரீஸ் டாப்லியை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தரமான பேஸ் பவுலராக மாற்றி டீமுக்கு ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பவுலராக நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது அவங்களோட பிளானு. ஏன்னா ப்ரைமரி பவுலர் அப்படின்னு சொல்லி எல்லாம் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு தான் ரெடி ஆகிருப்பாங்க. ரீஸ் டாப்லியும் உள்ளே வந்து எப்பயாவது யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார். ஸோ ஓவர்சீஸ் காம்பினேஷன் அப்போ மும்பை இந்தியன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால் கெஸ்ஸே பண்ண முடியாத மாதிரி தான் அவங்களுடைய கட் இருக்குது. ஸோ இப்போது ரீஸ் டாப்லியும் உள்ளே வரணும் அப்படின்னா ஓவர்சீஸ் காம்பினேஷன் மாறணும். உங்களுடைய ஒப்பீனியனில் ரீஸ் டாப்லேயே உள்ள யூஸ் பண்ணும்போது ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீமோட அந்த ஓவர்சீஸ் 4 பிளேயர்ஸ் அப்படிங்கிறது யாராக இருக்கலாம், எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.